டொனால்ட் ட்ரம்பிற்கு போட்டியாக மீம்ஸ் போடும் விஜய் ரசிகர்கள். அந்த பெண்குயினை எங்க அண்ணா விஜய் தான். வலைத்தளங்களில் பேசும் பொருளாகும் நிகிலிஸ்ட் பெண்குயின் கதை உங்களுக்கு தெரியுமா? வலைத்தளங்களை திறந்தாலே ஒரு பெண்குயினின் வீடியோ தான் ஆக்கிரமித்துள்ளது. தனது கூட்டத்தை விட்டு பிரிந்து யாரையும் கண்டுகொள்ளாமல் பனிபடர்ந்த மலைகளை நோக்கி பெண்குயின் ஒன்று தனியாக நடந்து செல்லும் காட்சி மில்லியன் கணக்கானோரை கவர்ந்துள்ளது. இணையவாசிகள் இதற்கு நிகிலிஸ்ட் பெண்குயின் என்று பெயரிட்டுள்ளனர். அதாவது வாழ்க்கையே வெறுத்து போய் எதை பற்றியும் கவலைப்படாமல் நடக்கும் பெண்குயின் என்பது இதன் பொருள். இந்த வீடியோ புதிய வீடியோ அல்ல. இது இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு வெளியான Encounters at the End of the World என்ற ஆவணப்படத்தில் எடுக்கப்பட்டது. பொதுவாக பெண்குயின்கள் உணவிற்காகவும் பாதுகாப்பிற்காகவும் கடல் பகுதியை ஒட்டியே காணப்படும். ஆனால் இந்த அடேலி வகை பெண்குயின் திடீரென்று திசை மாறி கடலுக்கு நேர் எதிராக எழுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பனிமலைகளை நோக்கி நடக்க தொடங்கியது. வெறும் பனிப்பாறைகள் மட்டுமே இருக்கும் அந்த பாதையில் அது ஏன் செல்கிறது என்று இன்னும் ஒரு புரியாத புதிராகவே உள்ளது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபரின் வெள்ளை மாளிகை வெளியிட்டுள்ள ஏ ஐ படம் தற்போது கவனத்தை ஈர்த்துள்ளது. கிரீன்லாந்து கொடி பறக்கும் பனிக்கட்டி மலைகளை நோக்கி அமெரிக்க கொடியை பிடித்த ஒரு பெண்குயினுடன் டொனால்டு ட்ரம்ப் நடந்து செல்வது போல சித்தரிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பெண்குயினை அரவணைப்பீர் என்ற வாசகமும் இடம்பெற்றுள்ளது. வெள்ளை மாளிகையின் இந்த பதிவை தொடர்ந்து பெண்குயின் இனங்கள் ஆர்க்டிக்கில் வசிக்காதவை என்று நெட்டிசன்கள் கலாய்த்து வருகின்றனர். மற்றொரு புறம் ட்ரம்பிற்கு பக்கத்தில் பனிக்கரடி இருப்பதுதான் பொருத்தமாக இருக்கும் என்றும் ஏ ஐ படங்கள் வைரலாகி வருகின்றன. இது ஒரு புறம் இருக்க, டொனால்டு ட்ரம்புக்கே டஃப் கொடுக்கிற வகையில அந்த பெண்குயினை எங்க அண்ணன் தளபதி தான் என்று விஜய் ரசிகர்களும் களத்தில் குதித்துள்ளனர். ஆம், ஜாலியாக சினிமா குடும்பம் மட்டும் போதும் என்று இருந்திருந்தால் அவரை அனைத்து அரசியல் தலைவர்களும் அரவணைத்து சென்றிருப்பார்கள். எந்த ஒரு சிக்கலும் இல்லாமலும் படத்திலும் நடித்திருக்கலாம். சென்சார் பிரச்சனையே இல்லாமல் ஜனநாயகனும் இந்நேரம் பொங்கலுக்கு வெளியாகி கலெக்ஷனை அள்ளி இருக்கும். அனைத்து சந்தோஷங்களை விட்டுவிட்டு போராட்ட வாழ்க்கையை மக்களுக்காக தேர்ந்தெடுத்த மகத்தான பெண்குயின் எங்கள் அண்ணா விஜய் என்று பல மீம்ஸ்களை வைரலாக்கி சோசியல் மீடியாவில் விஜய் ரசிகர்கள் அலப்பறையை கிளப்பி வருகின்றனர்.